வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, நம்ம எடுத்த காரியம் நல்லபடியாக முடியறதுக்காக குலதெய்வத்துக்கு காணிக்கை கட்டுறது. அதாவது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு வேலை செய்யும்போது அது வந்து நல்லபடியாக முடியாமல் பெரிய தொல்லைங்களை ஏற்படுத்திடும். பத்து ரூபா செலவாகிறது பார்த்திங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் செலவாயிடும். இந்த மாதிரியான எடுத்த காரியங்கள் வந்து நல்லபடியாக முடியணுன்றதுக்காக நம்ம எப்படி காணிக்க வைக்கணும், யாருக்காக வைக்கணுன்றதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். Kotravai Selvi யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பதிலளிப்பேன். நம்ம சேனலோட நோக்கம் பார்த்திங்கன்னா, நம்ம தமிழர் வழக்கில் இருந்த நாட்டார் தெய்வங்கள் வழிபாடுகள், சமய முறைகள், இதை பற்றின விஷயங்களை எல்லோருக்கும் தெரியப்படுத்துறது, நம்ம தமிழர் வ வழிபாட்டில் இருக்கிற மறந்து போன தெய்வங்களை மீட்டெடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம சேனலை முக்கியமாக வீடியோ போடுறோம். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியப்படுத்தணுன்றது தான் என்னோடய நோக்கம். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் அவசரமாக ஒரு காரியம் செய்ய போகிறீங்க, பயமாக இருக்குது, எதனா பிரச்சனை வருமோன்னு நினைக்கிறீங்க, அது நல்லபடியாக வேணும்னு நினைக்கிறீங்க. நம்ம குலதெய்வத்துக்காக காணிக்கை கட்ட போகிறோம். காமாட்சி அம்மன் விளக்கு பார்த்திங்கன்னா வெறும் காமாட்சி அம்மன் விளக்கு கிடையாது. காமாட்சி அம்மன் விளக்குன்றது நம்ம குலதெய்வம் வந்து இந்த விளக்கில் இருக்கிறது தான் ஐதீகம். அதாவது தன்னோட குலதெய்வ பேர் தெரியாதவங்க முதல்ல காமாட்சி அம்மனை கும்பிடலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் சமேத முனீஸ்வரர், இவங்கள குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். அதுவும் இல்லாதவங்க திருப்பதி வெங்கடாஜலபதியை வந்து குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். இந்த மூணு தெய்வங்கள் வந்து குலதெய்வங்கள் தெரியாதவங்கள நம்ம வணங்கினா போதும். அவங்களுக்கு அவங்கள வணங்கினாவே நம்ம குலதெய்வத்துக்கு சேர்ந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ குலதெய்வம் பேர் தெரியாதவங்க இவங்க மூணு பேரையும் தாராளமாக வணங்கலாம். அப்படி தான் நம்ம வந்து இப்போ காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே நம்ம செய்ய போகிற காரியம் நல்லபடியாக முடியணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து காணிக்கை வைக்க போகிறோம். எப்போவுமே நம்ம காணிக்கை வைக்கும்போது ஒத்தையில் வைக்கணும். பதினோரு ரூபா, இருபத்தி ஒரு ரூபா, முப்பத்தி ஒரு ரூபா, இந்த மாதிரி ஐம்பத்தி ஒரு ரூபா, இந்த மாதிரி வச்சு முடிஞ்சுக்கிட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சி வேண்டிக்கிட்டு இந்த காணிக்கையை முடிஞ்சு விளக்கேற்றி கும்பிட்டுட்டு நம்ம என்ன காரியம் செய்ய போகிறோமோ அந்த காரியம் செஞ்சால் அது நல்லபடியாக முடியும். நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எதுவோ அந்த கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் இந்த காசை வந்து உண்டியலில் போடுறதோ, இல்லை இந்த உண்டியலில் வச்ச காசை வந்து செலவு பண்ணுறதோ, அந்த சாமிக்கு வந்து கற்பூரம் ஏற்றுறதோ, தேங்காய் உடைக்கிறதோ. ஒரு சில கோவில்லாம் வந்து சின்ன கோவிலாக இருக்கும், ஒரு சில கோவில்லாம் பெரிய கோவிலாக இருக்கும்.
அந்த மாதிரியான கோவிலுக்கு போகும்போது செலவு கூட பண்ணிக்கலாம், உண்டியலில் போட முடியாத சூழ்நிலை இருக்கும்போது. அதனால் இதில் இருக்க காசை முடிஞ்சு வச்சு நல்லபடியாக முடியணும்னு வேண்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்கிற விஷயம் நல்லபடியாக கண்டிப்பாக முடியும். அதுக்கு தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு இதே மாதிரி நல்லபடியாக முடிஞ்சதுன்னா அதை என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் நிறைய பேருக்கு இன்னும் நல்லா சொல்லுவேன். என்னோடய வாழ்க்கையில் நடந்த விஷயம் இதுதான். நான் இந்த மாதிரி நான் நிறைய விஷயத்துக்காக நான் முடிஞ்சு வச்சுருக்கேன். நான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு தான் வேண்டிப்பேன். இப்போயும் நான் திருப்பதிக்கு தான் வேண்டி காணிக்கை வைக்க போகிறேன். அதை தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். நீங்களும் இதை பார்த்து இதே மாதிரி செய்யணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பதினோரு ரூபாய் முடிஞ்சு வைக்கிறேன். அதாவது பதினோரு ரூபான்றது நான் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி நிறைய வேண்டி காசு வச்சுருக்கிறேன். அந்த துணி வந்து கருத்து போனதுனால வேறு துணியில் நான் இப்போ மாற்றுறேன். பாருங்கள், என்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இந்த மாதிரி வேண்டி இந்த விளக்கு கீழே வச்சது தான். இந்த மாதிரி நான் வேண்டின விஷயம்லாம் நல்லபடியாக நடந்திருக்கு. அதனால தான் இவ்வளோ காசு சேர்ந்துருக்கு. இப்போ இந்த காசெல்லாம் சேர்த்து நான் மொத்தமாக முடிய போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் விளக்கு கீழே வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு மஞ்சள் துணியில் மஞ்சளை துவச்சி, அதாவது வெள்ளை துணியில் மஞ்சளை துவச்சி அதில் முடிஞ்சு வைங்க. நீங்கள் எடுத்த காரியம் நல்லபடியாக முடியும், சிறப்பாக முடியும். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரியான விஷயங்களுக்காக வந்து வழி கிடைக்கல, உங்களுக்கு ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். முடியாதவங்க கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வழிகள்லாம் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நான் ஃபன் நான் பண்ணுறத நீங்களும் பண்ணுங்கள். எல்லா விஷயமும் நல்லபடியாக முடியும். இப்போ பாருங்கள், நான் மஞ்சள் துணியில் காசு முடிஞ்சு வச்சுட்டேன். இந்த காசு முடிஞ்ச பையை எடுத்து இந்த மாதிரி விளக்க வச்சு அதுக்கு மேலே அதுக்கு மேலே இந்த மாதிரி விளக்க வைங்க. விளக்க வச்சு நீங்கள் நல்லபடியாக வேண்டிக்கிட்டு நான் போகிற விஷயம் நல்லபடியாக முடிஞ்சதுன்னா உங்களுக்கு இந்த காணிக்கை எடுத்துகிட்டு வந்து செலுத்துகிறேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. நீங்கள் போகிற விஷயம் கண்டிப்பாக நல்லபடியாக முடியும். நல்லபடியாக முடிஞ்சவங்க என்னோடய சேனல் கீழே இருக்க கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்பி எல்லாத்தையும் செஞ்சால் தான் நமக்கு உண்டான பலன் கிடைக்கும். இந்த விளக்குன்றது வெறும் விளக்கு மட்டும் இல்லாமல் குலதெய்வமும் கூட. குலதெய்வம் இதை தான் நிறைஞ்சிருக்கிறது தான் ஐதீகம். நம்மளை காக்கிறது நம்ம முதல்ல குலதெய்வமாக தான் இருக்கும். மற்ற தெய்வங்கள் தான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே செய்யும். அதனால் நீங்கள் நம்பி வேண்டி இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம்.